மனிதரில் புனிதர் புனித கயத்தான். மார்ட்டின் லூத்தர், கயத்தான், இனிகோ, இன்னாசியார் ஆகியோர் ஒரே காலத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் வெவ்வேறு நாட்டினர். மூன்று பேரும் திருச்சபையில் மலிந்து கிடந்த தீமைகளை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தனர். தூய கயத்தானும் இன்னாசியாரும் திருச்சபைக்குள் இருந்தே அந்த சிறுமைகளை சீர்படுத்த முய முற்பட்டனர். லூத்தரோ திருச்சபையை விட்டு வெளியேறி சீர்திருத்தத்தில் இறங்கினார். அண்மையில் நடந்த ஓர் ஆய்வின்படி லூத்தர் திருச்சபை பிளவுபடும் என்று சிறிதும் எதிர்பார்க்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் அவர் பின்பற்றிய முறைகளால் திருத்தந்தையின் விதிமுறைகளை ஏற்க மறுத்ததால் இன்று வரை ஏற்பட்டுள்ள விளைவுகளை யாரால் மறுக்க இயலும்? இன்று நாம் நினைவு கூறும் புனித கயத்தான் பிறரன்பு, புனித வாழ்வு இவற்றின் மூலம் சீர்திருத்தத்தை கொணர்ந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழில் லூத்தர் தமது தொண்ணூற்றி ஐந்து எதிர்ப்பு வாதங்களை விட்டன்பர்க் அரண்மனை கதவில் ஒட்டினார். ஆனால் கயத்தான் அதே ஆண்டில் விசென்சா நகரில் தீராத நோயாளிகளை பேணுவதற்கு ஒரு மருத்துவமனையை தோற்றுவித்தார். லூத்தர் தமது பிடிவாதத்தால் திருச்சபைக்கு புறம்பாக மாற்றப்பட்டார். கயத்தானோ கைவிடப்பட்ட நோயாளிகளை பேண மருத்துவமனை மட்டுமன்று ஒரு துறவற சபையையும் நிறுவினார். இவர்கள் தியேட்ரைன்ஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். கயத்தான் வெனிஸ் நகரில் பிரபு குலத்தை சேர்ந்தவர். பதுவையில் சட்டக்கலை பயின்றார். லூத்தரின் எழுச்சிக்கு ஓராண்டுக்கு முன்னர் தமது முப்பத்தி ஆறு வயதில் குருப்பட்டம் பெற்றார். இவரும் இவருடைய துறவிகளும் மிக மேலான குறிக்கோளுடன் பெருந்தன்மையுடனும் தங்களின் துறவு வாழ்விலும் பிறரன்பு தொண்டிலும் ஈடுபட்டு கிறிஸ்துவுக்கு சாட்சி பகர்ந்தனர். இவர்களின் பிழைப்புக்கென மூலதனம் எதையும் தேடவில்லை. இவர்களின் நற்செயல்களைக் கண்டு பெரிய மன வைத்து தாராளமாக உதவி செய்வோரிடம் இருந்து உதவிகள் பெற்றனர். முதலில் இறையரசை தேடுங்கள் என்பதே அவர்களது சபையின் விருதுவாக்கு. இவர் சாவு படுத்திருக்கையில் மருத்துவர்கள் இவர் படுத்திருந்த பலகையை மாற்றி மெத்தை ஒன்றை போட முயன்றனர். என் மீட்பர் சிலுவையில் இறந்தார், இந்த பலகையிலாவது நான் இறக்கும்படி விட்டுவிடுங்கள் என்றார். புனித கயத்தானி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.